ரகசியம், பரம ரகசியம், சீக்கிரட்டா வச்சுக்கோ, மந்தனம், சுடுமந்தனம், கடுமந்தனம்னா எதையெல்லாமோ பயன்படுத்துவாங்க. அதாவது சீக்கிரசி மெயின்டைன் பண்றதுக்கு, மனசுக்குள்ளே வச்சுக்க, இது யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்கு. ஒரு அருமையான தமிழ் சொல் நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டத்திலே புழக்கத்தில் இருக்கிறது, இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. மற்ற மாவட்டங்களில் இருக்கலாம், ஆனால் ஏனோ பயன்படுத்த மாட்டேங்கிறோம். இந்த மந்தனம் அதையெல்லாம் பார்த்தால் தமிழ் போல தெரியவில்லை. இந்த சொல் பக்கா தமிழ் சொல். கமுக்கம். கமு என்ன கமுக்கமா இருக்கான் இது பாரு, இந்த செய்தி கமுக்கமா நமக்குள்ளே இருக்கட்டும், நமக்குள்ளே இருக்கட்டும். கமுக்கம், அந்த கமுக்கம் என்ற சொல் வெளியில் சொல்லாத ரகசியத்தை குறிக்கிறது. அவன் ரொம்ப கமுக்கமா இருக்கான், ஏதோ அவன்கிட்ட இருக்குதே, கடல்ல போட்ட கல்லு மாதிரி இருக்குதே என்று அந்த கமுக்கம் என்ற சொல்லை பாருங்கள். இனிமேல் இந்த ரகசியத்தை பேண வேண்டுமானால் கமுக்கம் என்ற சொல்லையை பயன்படுத்தலாம். வெளியே வந்து அந்த அட்டையில கவர்ல கமுக்கம் என்றால் ரகசியம், மந்தனம் என்பது போல குறிப்பதற்காக இந்த கமுக்கம் என்ற சொல் மிக அருமையான சொல். இந்த சொல் எப்படி உருவாகிருக்க கூடும் என்பதை இந்த வீடியோவிலே பார்ப்போம்.